கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பாகம் இருபத்தி இரண்டு. கடந்த பதிவில் முடக்கு வாதமுற்றவரை குணப்படுத்துதல் நிகழ்ச்சி பற்றி பார்த்தோம். இன்று முதல் சீடரை அழைத்தல் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். ஏற்கனவே பாகம் பதிமூன்றில் முதல் சீடர்களை அழைத்தல் நிகழ்ச்சி பற்றி பார்த்திருக்கிறோம். நான்கு நற்செய்தியாளர்களும் அந்நிகழ்ச்சி பற்றி எழுதியிருந்தாலும் நற்செய்தியாளர் லூக்கா எழுதி வைத்திருப்பது அந்நிகழ்ச்சி அல்ல, அது வேறு நிகழ்ச்சி. அதைத்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். இந்நிகழ்ச்சியை பார்த்தபின் பாகம் பதிமூன்றையும் மீண்டும் பாருங்கள். அந்த லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன். இரண்டு நிகழ்ச்சியும் அதன் தனித்தன்மைகளோடு தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நிகழ்ச்சிக்கு போகலாம். முதல் சீடரை அழைத்தல். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று வரை. கூட்டம் இயேசுவை நெருக்கியது. மூச்சுவிட கஷ்டமாகும் அளவிற்கு நெரிசல். ஆகவே இயேசு ராயப்பரின் படகில் ஏறினார். ஆயினும் அதிக நெரிசல்தான். இயேசு சீடர்களை பார்த்து, படகை நீரில் இறக்கி சற்று தூர நகர்த்துங்கள் என்றார். அதன் பின் இயேசு படகில் இருந்தபடி போதித்தார். இளவேனிற் காலத்தில் எல்லா மரங்களும் பூக்கும் போது எனக்கு நல்ல அறுவடை கிடைக்கும் என்று விவசாயி சொல்கிறான். அந்த நம்பிக்கை அவனுடைய இருதயத்தை மகிழ்ச்சிப்படுத்துகிறது. ஆனால் இளவேனிற் காலம் முதல் இலை உதிர் காலம் வரையிலும் எத்தனை நாட்கள் காற்றுகள், மழைகள், வெயில், புயல்கள் வரவேண்டி இருக்கின்றன. சில சமயங்களில் போர்களும் வலிமையுடையவர்களின் கொடுமைகளும் தாவரங்களின் நோய்களும் இன்னும் சில சமயங்களில் வயலில் உழைப்போருக்கு நோய்களும் வருகின்றன. அதனால் பயிர்கள் கொத்தி கொடுக்கப்படாமலும் தண்ணீர் பாய்ச்சப்படாமலும் கிளைகள் கழிக்கப்படாமலும் தாங்குதல் செய்யப்படாமலும் சுத்தம் செய்யப்படாமலும் போகின்றன.
இதனால் அவை ஏராளமான பலனளிக்கும் நிச்சயத்தை கொடுத்திருந்தாலும் அவை உலர்ந்து மடிந்து போகின்றன, ஒரு பலனும் தராமல் போய்விடுகின்றன. நீங்கள் என்னை பின் செல்கிறீர்கள், என்னை நேசிக்கிறீர்கள். இளவேனிற் கால பயிர்களைப் போல நீங்களும் உங்கள் தீர்மானங்களாலும் அன்பாலும் உங்களை அலங்கரிக்கிறீர்கள். உண்மையிலே என் அலுவலின் தொடக்க காலத்தில் இஸ்ராயேல் நம் இனிய நாட்டுப்புறம் பிரகாசமான நீசான் மாதத்தில் இருப்பது போல் இருக்கிறது. ஆனால் கவனியுங்கள், வறட்சி காலத்தின் மிகுதியான வெப்பத்தை போல என்னை பற்றி காய்மகாரம் கொண்டிருக்கிற சாத்தான் வந்து தன் கோபத்தினால் உங்களை கருக வைப்பான். உலகமானது தன் பனி காற்றுகளினால் உங்கள் மலர்களை உறைய வைக்கும். ஆசாபாசங்கள் புயல்களைப் போல் வரும். மனத்தளர்வு விடாத மழை போல் வரும். என்னுடையவும் உங்களுடையவும் எல்லா பகைவர்களும் கடவுளில் மலர்ந்து விரிய வேண்டும் என்ற உங்கள் ஆசையின் பலனாக இருந்திருக்க வேண்டியவற்றை பலமற்றதாக்கி விடுவார்கள். எனக்கு தெரியும். அதனால் உங்களை எச்சரிக்கிறேன். இருதய நோயுற்ற விவசாயியை போல, ஏன் நோயுற்றவனை விட இறந்து விட்டவனை போல உங்களோடு பேச முடியாமலும் உங்களுக்கு புதுமைகள் செய்ய முடியாமலும் நான் இருக்கும்போது எல்லாமே நஷ்டமாகி விடுமா? அல்ல, எனக்கு காலம் உள்ளவரையிலும் நான் விதைப்பேன், பயிரிடுவேன். அதன் பின் நீங்கள் நல்ல விழிப்புடன் இருந்தால் எல்லாம் வளர்ந்து உங்களுக்கு விளைச்சலாகும். யோனாவின் சீமோன் வீட்டருகில் நிற்கும் அத்திமரத்தை பாருங்கள். அதை நட்டவன் சரியான அனுகூலமான இடத்தில் நடவில்லை. அது ஈர பசையான வடக்கு சுவர் அருகே நடப்பட்டதால் அது தானாகவே தன் உயிர் வாழ பாதுகாப்பை கண்டு கொள்ளாதிருந்தால் உலர்ந்து போயிருக்கும். அது வெயிலையும் வெளிச்சத்தையும் தேடியது. அதனால் அது வளைந்து நெளிந்து ஆயினும் பலமாகவும் பெருமையுடனும் நிற்கிறது. அதிகாலையில் இருந்தே சூரிய கதிர்களை வாங்கி அதை தன் நூற்று கணக்கான இனிய கனிகளுக்கு உணவாக மாற்றிக் கொண்டது.
அது தன்னையே தற்காத்துக் கொண்டது. அது என்ன சொன்னது? படைத்தவரின் விருப்பம், நான் மனிதனுக்கு மகிழ்ச்சியும் உணவும் கொடுக்க வேண்டும். என் விருப்பத்தையும் அவருடைய விருப்பத்துடன் இணைக்க விரும்புகிறேன் என்றது. ஓர் அத்திமரம், ஊமையான தாவரம், ஆன்மா இல்லாத மரம். அப்படி இருக்க மனித மக்களாகிய கடவுளின் குழந்தைகளான நீங்கள் ஒரு மரச்செடிக்கு தாழ்ந்தவர்களாய் இருப்பீர்களா? நித்திய வாழ்வுக்கு கனி கொடுக்கும்படியாக நல்ல விழிப்புடன் இருங்கள். உங்களை நான் பயிரிடுவேன். முடிவில் உங்களுக்கு எத்தகைய சக்தியுள்ள சாற்றை கொடுப்பேன் என்றால் அதைவிட வலிமை வாய்ந்த வேறொன்றை காண மாட்டீர்கள். என் உழைப்பும் பலியும் உங்கள் ஆன்மாக்களும் அழிவதைக் கண்டு சாத்தானை நகைக்க விடாதீர்கள். ஒளியை தேடுங்கள், சூரியனுடைய வெளிச்சத்தை நாடுங்கள், வலிமையை தேடுங்கள், உயிரை தேடுங்கள். என்னை நேசிக்கிறவர்களுக்கு நானே உயிர், வலிமை, ஒளி, சூரிய வெளிச்சம் எல்லாம். நான் எங்கிருந்து வந்தேனோ அங்கே உங்களை கூட்டிச் செல்லவே வந்திருக்கிறேன். உங்கள் அனைவரையும் அழைப்பதற்கும் நித்திய வாழ்வை தரும் பத்து கட்டளைகளை உங்களுக்கு சுட்டி காட்டுவதற்கும் இங்கே உங்களோடு பேசுகிறேன். அன்பான ஆலோசனையாக உங்களுக்கு சொல்கிறேன். கடவுளையும் உங்கள் அயலாரையும் நேசியுங்கள். மற்றெல்லா காரியங்களையும் நன்றாக நிறைவேற்றுவதற்கான முதல் நிபந்தனை அதுவே. புனித கட்டளைகளுக்கெல்லாம் மிக புனித கட்டளை அதுவே. அதுவே அன்பு. கடவுளை நேசிக்கிறவர்களும் கடவுளில் நேசிக்கிறவர்களும் ஆண்டவராகிய கடவுளுக்காக நேசிக்கிறவர்களும் பூமியிலும் மோட்சத்திலும் சமாதானத்தை கொண்டிருப்பார்கள். அது அவர்களுடைய உறைவிடமாகவும் மகுடமாகவும் இருக்கும் என்று போதித்து ஜனங்களை ஆசீர்வதித்த பிறகு மக்கள் விருப்பமில்லாமலே கலைந்து சென்றார்கள். இயேசு பேதுருவிடம், மற்ற இருவரையும் கூப்பிடு, நாம் ஏரியில் வலையை வீசுவோம் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, களைப்பினால் என் கைகள் உழைகின்றன. இரவு முழுவதும் வலையை வீசி அதை இழுத்தேன். எல்லாம் வீண். மீன்கள் எல்லாம் ஏரிக்கடியில் உள்ளன, எங்கே என்று தெரியவில்லை என்றார்.
இயேசு பேதுருவை பார்த்து, ராயப்பா, நான் சொல்கிறபடி செய். உன்னை நேசிக்கிற உன்னை நேசிக்கிறவர்கள் சொல்வதை எப்போதும் கேள் என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நீர் சொல்கிறபடி செய்கிறேன் என்று சொல்லி தன் உதவி ஆட்களான யாக்கோபையும் யோவானையும் அழைத்தார். நாம் மீன் பிடிக்க போவோம், ஆண்டவர் அதை விரும்புகிறார் என்றார். புறப்பட்டு செல்கையில், ஆண்டவரே, நிச்சயமாக சொல்கிறேன், இது சரியான நேரம் இல்லை. மீன்கள் எல்லாம் இந்நேரம் எங்கே ஓய்வெடுக்கும் என்று யாருக்கு தெரியும் என்றார். படகின் முகப்பில் இயேசு அமர்ந்திருந்தார். மௌனமாக புன்னகை செய்தார். படகுகள் அரைவட்டமாக நிற்க அவர்கள் ஏரியில் வலைகளை இறக்கினார்கள். சில நிமிடங்களுக்கு பின் படகு நூதனமாக அசைந்தது. ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது மீன்தான் என்றார். இயேசு புன்முறுவலோடு மௌனமாக இருந்தார். ஹிவ் கோ ஹிவ் கோ என்று துணையாட்களுக்கு ராயப்பர் உத்தரவிட்டார். படகு வலை உள்ள பக்கமாக சாய்ந்தது. யாக்கோபே, யோவானே, வாருங்கள் என்று அழைத்தார். துடுப்பு போட்டு விரைவாக அவர்களும் உடனே வந்தார்கள். இரு படகு ஆட்களும் சேர்ந்து மீன்கள் சேதமாகாதபடி வலையை இழுத்து படகில் வைக்க இரண்டு படகுகளும் நெருங்கியது. ஒன்று, இரண்டு, ஐந்து, பத்து கூடைகள் மிக நல்ல மீன்களால் நிரம்பின. சாவுக்கு தப்பும்படி வலையில் மீன்கள் நெளிய வலைகளை அப்படியே படகுக்குள் கொட்டினார்கள். படகுகள் பாரத்தால் தாழ்ந்து நின்றது. உடனே கரைக்கு புறப்படுங்கள், அளவுக்கு மிஞ்சின பாரம் என்ற ராயப்பர் வேறு எதையும் சிந்திக்கவில்லை. ஆனால் கரை சேர்ந்ததும் அவர் உணர்ந்தார், பயந்தார். போதகராகிய என் ஆண்டவர் ஆண்டவரே, என்னை விட்டு போய்விடும், நான் ஒரு பாவி, உமது அருகில் இருக்க நான் தகுதியில்லாதவன் என்று கடற்கரையில் முழந்தாளிட்டபடியே சொன்னார்.
இயேசு ராயப்பரை பார்த்து புன்முறுவல் செய்து, எழுந்திரு, என்னை பின் செல், இனிமேல் உன்னை விட்டு செல்ல மாட்டேன். இன்று முதல் நீ மனிதர்களை பிடிப்பவன் ஆவாய். உன் தோழர்களும் உன்னுடன் இருப்பார்கள். எதற்கும் அஞ்சாதே, நான் உன்னை அழைக்கிறேன், வா என்றார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, உடனே வருகிறேன். அதன் பின் வேலையாட்களிடம், நீங்கள் படகுகளை பார்த்துக் கொள்ளுங்கள், எல்லாவற்றையும் செபதேயுவிடமும் என் மைத்துனனிடமும் கொண்டு செல்லுங்கள். இயேசு, நாம் போவோம், நாங்கள் அனைவரும் உமக்காகவே இருக்கிறோம். இந்த தெரிந்தெடுப்பிற்காக நித்திய பிதா ஆசீர்வதிக்கப்படுவாராக என்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அருமையானவர்களே, ஆன்மீக தேடல் பாகம் இருபத்தி இரண்டு இதோடு நிறைவடைந்தது. அடுத்த பாகத்தில் இயேசு அனைவரையும் அறிபவர் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்க்க இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.